வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். நாடளாவிய ரீதியில் இருபத்தி நான்கு மணித்தியால அடையாள பணிப்பயிற்சி ஒன்றை ஆரம்பிக்க அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானம். வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதத்தின் பனிரெண்டாம் நாள் இன்று. அத்தனகலையில் மீட்கப்பட்ட துப்பாக்கிகளையும் தோட்டாக்களையும் அரச ரசாயன பகுப்பாய்வு ஆய்வாளரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை. சட்டவிரோதமாக முப்படையிலிருந்து விலக்கிச் சென்ற எண்ணூற்று எழுபத்தைந்து பேர் கைது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான ஆவணங்களை அச்சிடும் நடவடிக்கைகள் ஆரம்பம். பாகிஸ்தானில் நானூறுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் பயணித்த ரயில் பலோச் கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில். இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பணியாற்றும் பெண் வைத்தியர் ஒருவர் கடுமையான பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று காலை எட்டு மணி முதல் நாடளாவிய ரீதியில் இருபத்தி நான்கு மணி நேர அடையாள பணி பகிஷ்கரிப்பு ஒன்றை ஆரம்பிக்க அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது.
அனுராதபுர வைத்தியசாலையில் வேலை பார்க்கின்ற எங்களுடைய வைத்தியர் ஒருவர் கடுமையான ரீதியில் பாலியல் ரீதியாக கடமையில் இருந்த நேரம் கடமையில் இருந்த சந்தர்ப்பத்தில் சுமார் பின்னேரம் இரவு ஏழு மணி அளவில் தங்களுடைய விடுதியில் வைத்தே கடுமையான முறையில் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக முழு நாடும் அதற்குள்ளாகியது. குறிப்பாக மருத்துவ சமூகம் இது தொடர்பாக திகைத்து போய் ஆழ்ந்த கவலையிலும் அதிருப்தியிலும் காணப்படுகின்றது. எனவே இது தொடர்பாக எங்களுடைய எதிர்ப்புகளை வெளியிடுவதற்காகவும் இதற்கான நீதி கிடைக்கப்பெற வேண்டும், இந்த சகோதரிக்காக இந்த பாதிக்கப்பட்ட வைத்தியருக்கு நீதி கிடைக்கப்பெற வேண்டும், சம்பந்தப்பட்ட குற்றவாளி உடனடியாக கைது செய்யப்பட்டு உடனடியான சட்ட நடவடிக்கைகள் அவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியாக எடுக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக வலியுறுத்தியும் எங்களுக்கு நாங்கள் இன்றைய தினம் பன்னிரண்டாம் திகதி ஒரு நாடளாவிய ரீதியிலாக தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க இருக்கின்றோம்.
ஹம்தி பஸ்லின் எனும் மூன்று வயதுடைய சிறுவனின் மரணம் வைத்தியசாலை ஊழியர்களின் அலட்சிய போக்கினால் இடம்பெற்றதற்கான ஆதாரங்கள் இருப்பின் குற்றவாளிகளை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு மேலதிக நீதவான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். கொழும்பு சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலைக்கு சிறுநீரக நோய் காரணமாக அனுமதிக்கப்பட்ட கொட்டாஞ்சேனையில் வசிக்கும் மூன்று வயதான அம்தி பஸ்லின் என்ற சிறுவனின் மரணத்திற்கு பாதிக்கப்பட்ட சிறுநீரகம் அகற்றப்பட்டதன் பின்னர் சிறுநீர் வடிகட்டும் செயற்பாடு முறையாக இடம்பெறாமையினால் ஏற்பட்ட அதிர்வே காரணம் என கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன கெக்குகுணவெல நேற்று தீர்ப்பு வழங்கினார். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட சத்திர சிகிச்சையின் போது வளமை நிலையில் இருந்த வலது சிறுநீரகமும் பாதிக்கப்பட்டதால் தமது பிள்ளை உயிரிழந்ததாக அம்தி பஸ்லினின் பெற்றோர் மேற்கொண்டுள்ள முறைப்பாட்டிற்கு அமைய இந்த வழக்கு விசாரணை இடம்பெற்றது.
முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சஞ்சய ஸ்ரீவர்த்தனவுக்கு சொந்தமான அத்தனகல பகுதியில் உள்ள காணியில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட துப்பாக்கிகளும் தோட்டாக்களும் அரச ரசாயன பகுப்பாய்வாளரிடம் ஒப்படைக்க உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றைய சுற்றி வளைப்பின் போது டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, இரண்டு மகசீன்கள், நூற்றி முப்பது தோட்டாக்கள், கைத்துப்பாக்கி மற்றும் அதற்கு பயன்படுத்தப்படும் ஆறு தோட்டாக்கள் என்பன கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் மேல் மாகாண சபை உறுப்பினர் சஞ்சய ஸ்ரீவர்த்தன சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் குறித்த காணியில் பணியாற்றிய சில ஊழியர்களிடமும் இது தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கிடைத்த தகவலுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் போது சந்தேக நபருக்கு சொந்தமான அத்தனகல்ல பகுதியில் உள்ள இருபத்தி ஐந்து ஏக்கர் தென்னந்தோப்பிலிருந்து துப்பாக்கிகளும் வெடிமருந்துகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. மேலும் நான்கு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளும் கைக்குண்டுகள் சிலவும் குறித்த காணியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அவற்றை தேடி தொடர்ந்தும் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மழை காரணமாக நேற்றிரவு தேடுதல் நடவடிக்கைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதுடன் குறித்த பகுதியில் போலீசார் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக போலீஸ் விசேட அதிரடிப்படையினரின் ஒத்துழைப்பும் பெறப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோதமாக முப்படையிலிருந்து விலகிச் சென்ற எண்ணூற்று எழுபத்தைந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற எழுநூற்றி நான்கு பேர் உள்ளடங்குவதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. கடற்படையிலிருந்து தப்பிச் சென்ற எழுபத்தி மூன்று பேரும் விமானப்படையிலிருந்து தப்பிச் சென்ற நூறு பேரும் கைது செய்யப்பட்டவர்களில் உள்ளடங்குவதாக அமைச்சு கூறியுள்ளது. முப்படையிலிருந்து சட்டவிரோதமாக தப்பிச் சென்றவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகளை இராணுவமும் போலீசாரும் இணைந்து முன்னெடுக்க உள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ராஜபக்ச குடும்பத்துக்கு சொந்தமானது என கூறப்படும் கதிர்காமத்தில் உள்ள வீடு தொடர்பான விசாரணை விடயங்கள் சட்டமா அதிபரிடம் ஒப்படைக்க உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டமா அதிபரினால் வழங்கப்பட்டுள்ள ஆலோசனைக்கு அமைவாக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் போலீசார் கூறியுள்ளனர். ராஜபக்ச குடும்பத்தினருக்கு சொந்தமானது என கூறப்படும் கதிர்காம வீடு குறித்து கதிர்காம மாலயத்தின் பஸ்நாயக்க நிலைமை திஷான் குணசேகர, கிரிவெகர ரஜமகா விகாரையின் தலைமை விகாராதிபதி கொபவக தம்மித்த தேரர் ஆகியோரிடமிருந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நேற்றும் நேற்று முன்தினமும் வாக்குமூலம் பெறப்பட்டது. இதனைத் தவிர வீடு நிர்மாணிக்கப்படும் போது வெவ்வேறு அனுமதிகளை பெற்றுக்கொண்ட கதிர்காமம் பகுதியில் உள்ள அரசு நிறுவனங்கள், உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் கதிர்காமம் பிரதேச செயலாளர் உள்ளிட்ட அரசு உத்தியோகத்தர்களிடமிருந்தும் இந்த விடயம் தொடர்பில் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இவர்களிடம் பெறப்பட்ட வாக்குமூலங்கள் அனைத்தும் சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளன. அபிவிருத்தியின் பலன்களை நியாயமாக அனுபவிக்கும் சமூகத்தை உருவாக்குவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார்.
நாட்டு மக்களின் பொருளாதார, சமூக மற்றும் கலாசார பாதுகாப்புக்காக அரச மற்றும் அரசு சாரா நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்றுவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டன. பொருளாதார ரீதியாக வலுவூட்டல் தேவைப்படுபவர்களுக்கு கடன் வழங்குவது குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டதுடன் இதற்காக சமுர்த்தி நிதியிலிருந்து ஐம்பத்து ஐந்து பில்லியன் ரூபாயை ஒதுக்க முன்மொழியப்பட்டுள்ளது. இதனிடையே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் மதுவரி திணைக்கள அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. மதுவரி திணைக்களம் தற்போது எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் இந்த ஆண்டின் வருமான இலக்குகளை அடைவது போன்ற விடயங்களை நோக்கமாக கொண்டு இந்த கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டது. வரி சேகரிப்பில் சேர்த்திறன் மற்றும் நியாய போக்கு என்பவற்றை உறுதி செய்வதற்காக மதுவரி திணைக்களத்தின் செயற்பாடுகளை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துடன் இணைப்பது குறித்தும் இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டன. மதுபானம் மற்றும் புகையிலை தொழிற்துறையை முறையாக ஒழுங்குபடுத்துவதன் மூலம் அரச வருமானத்தை அதிகரித்தல், சட்டப்பூர்வமான வருமானத்தை உருவாக்குவதற்கு வசதிகளை வழங்குதல், சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளுக்கு இணங்கக்கூடியவற்றை அமுல்படுத்தல், சட்டவிரோத மதுபானம், அபாயகர ஔடதங்கள் மற்றும் மனோவியல் ஔடதங்களை தவறாக பயன்படுத்துவதற்கு எதிராக தீவிர விழிப்புணர்வு திட்டங்களை செயற்படுத்துதல், தரமற்ற மதுபானங்களை அருந்துவதால் ஏற்படும் உடல் நல கேடுகளில் இருந்து பாதுகாப்பு பெறுவதை உறுதி செய்தல் மற்றும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அபிவிருத்திக்காக உதவுவதற்காக நாட்டில் மதுபானம் மற்றும் ஏனைய அங்கீகரிக்கப்பட்ட மதுபானங்களை சேர்த்திறன் மிக்கதாகவும் பயனுள்ள முறையிலும் கட்டுப்படுத்துவது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்தது.
வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதத்தின் பனிரெண்டாம் நாள் விவாதம் இன்று இடம்பெறவுள்ளது. பாராளுமன்றம் இன்று காலை ஒன்பது முப்பதற்கு சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடவுள்ளது. காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை குழுநிலை விவாதம் நடைபெறவுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதத்தை அடுத்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி மாலை ஆறு மணி வரை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு எனப்படும் குழுநிலை விவாதம் மீதான வாக்கெடுப்பு அன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு நடைபெறவுள்ளது. விஞ்ஞான தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சுகளுக்கான செலவினங்கள் தொடர்பில் நேற்றைய சபை அமர்வின் போது பிரஸ்தாபிக்கப்பட்டது.
ஒரு நாட்டில் ஊழலற்ற அரச நிர்வாக முறைமையை நடைமுறைப்படுத்துவதற்கும் பொதுமக்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவதற்கும் அரசாங்கத்தின் அனைத்து துறைகளிலும் டிஜிட்டல் மயமாக்கம் மிகவும் முக்கியமானது. இலங்கையில் பின்வரும் துறைகளில் முன்னுரிமை அடிப்படையில் டிஜிட்டல் மயமாக்கல் செய்யப்பட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்காக உள்ளூராட்சி மன்றங்களின் வருமான மூலங்களான சொத்து வரி அறவீடு, வருமான வரி அறவீடு என்பவற்றை டிஜிட்டல் மயமாக்கப்பட வேண்டும். முன்னுரிமை அடிப்படையில் காணி நிர்வாகம் சார்ந்த துறைகளில் டிஜிட்டல் முறைமையை உடனடியாக நடைமுறைப்படுத்தி விரைவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நேரடியாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனம் என்பது இந்த நாட்டினுடைய எல்லா சட்டங்களையும் உங்கள் மாற்றி அமைத்து எதிர்கால இந்த நாட்டினுடைய ஒரு சிறந்த ஒரு பணியை, இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு ஏதுவாக இருக்கும். சிறந்த ஒரு பொருளாதாரத்தை, இந்த நாட்டினுடைய சமூக மக்களினுடைய வாழ்வாதாரத்தை வாழ்வாதாரத்தை ஒழுங்குபடுத்துவதற்காக இந்த பொருட்களினுடைய விலைவாசிகளை நீங்கள் குறைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை செய்ய வேண்டும்.
தகவல் தொழில்நுட்ப யுகத்தில் இருக்கின்றோம். இந்த மாணவர்களுக்கு ஆரம்ப கல்வியிலிருந்து அந்த செகண்டரி லெவல், இரண்டாம் தர நிலை என்று சொல்வார்கள், அந்த இடத்தில் விஞ்ஞான கல்வி, தொழில்நுட்ப கல்வி, தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த கல்வி என்பன நிறைவாக வழங்கப்படுகின்ற போதுதான் நாங்கள் எங்களுடைய டிஜிட்டல் பொருளாதார எண்ணத்திற்கு ஏற்ற விதத்தில் அவர்களை நாங்கள் வடித்தெடுக்க முடியும். பட்டதாரிகளாக இருப்பது இருக்கின்றவர்கள் கூட கூலி தொழிலாளிகளாக செல்லக்கூடிய விதத்திலும் வேலையற்ற நிலையில் இருப்பது என்பதும் எமது நாட்டுக்கு அது ஒரு நல்ல ஒரு சகுனமாக இருக்க முடியாது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான ஆவணங்களை அச்சிடும் நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உரிய ஆவணங்கள் அரசு அச்சகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு கூறியுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை எதிர்வரும் பதினேழாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. எதிர்வரும் இருபதாம் தேதி நண்பகல் பனிரண்டு மணியுடன் இந்த நடவடிக்கைகள் நிறைவடைய உள்ளன. சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்த.
Social media that the increase of tariffs set to take effect.
கனேடிய இரும்பு மற்றும் அலுமினிய பொருட்களின் இறக்குமதிகளுக்கு ஐம்பது வீத தீர்வை வரியை விதிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்காவின் அயல் நாடுகளுடனான வர்த்தக போரை மேலும் விஸ்தரிக்கும் வகையில் ஜனாதிபதி ட்ரம்பின் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அமெரிக்காவுக்கான சில மின்சார ஏற்றுமதிகள் மீது இருபத்தைந்து வீத வரி விதிக்கப்படும் என கனடாவின் ஒன்டேரியோ மாநில அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டமைக்கு பதிலடியாக ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் அமலாகும் வகையில் கனேடிய இரும்பு மற்றும் அலுமினிய பொருட்கள் மீதான ஐம்பது வீத தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். கனடா என்பது தமது நேசத்துக்குரிய ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாறினால் மாத்திரமே அந்நாட்டின் மீதான தீர்வை வரிகள் மற்றும் ஏனைய அனைத்து விடயங்களும் இல்லாமலாக்கப்படும் எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
The only thing that makes
பாகிஸ்தானில் பயணிகள் ரயில் ஒன்று கிளர்ச்சி குழுவின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. ரயிலில் இருந்த நானூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் கிளர்ச்சி குழுவினரால் பணைய கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானின் பலோச்சிஸ்தான் மாகாணத்தின் விடுதலைக்காக போராடும் பலோச் விடுதலை படை கிளர்ச்சியாளர்களினால் குறித்த ரயில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது.
கியூட்டா நகரிலிருந்து பெஷாவர் நகருக்கு பயணித்த ரயிலே இவ்வாறு கடத்தப்பட்டுள்ளது. தண்டவாளத்தினை வெடிக்கச் செய்து ரயிலை நிறுத்தி அதனை கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இதன்போது ஆறு ராணுவத்தினரும் கொல்லப்பட்டுள்ளனர். பாகிஸ்தான் ராணுவத்தினர் மீட்பு நடவடிக்கைகளை ஆரம்பித்தால் ரயிலில் உள்ள அனைத்து பயணிகளும் கொல்லப்படுவார்கள் என கிளர்ச்சி குழுவினால் எச்சரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இத்துடன் இன்றைய நாளுக்கான காலை நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கின்ற இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். வணக்கம்.